அனைவருக்கும் வணக்கம். இதை பற்றி பேச வேண்டாம், இதை அப்படியே கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். என்னால் பேசாமல் இருக்க முடியல. ஒன்று. இரண்டாவதாக, இந்த காலகட்டத்தில் ட்ரெண்டிங்காக ஒன்று ஒன்றுத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பதிவும் என்னுடைய கருத்தும் என்னுடைய சிந்தனையும் இது மாதிரி அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் காலதாமதமான பதிவு இதை பற்றி. கரூர் சம்பவம். தலைமைகளை குறை சொல்கிற அளவுக்கு நான் போக விரும்பலை. காரணம், முதல்ல மாற்றிக்க வேண்டியது மக்களாகிய நாம். அந்த துடிதுடித்து இறந்த உயிர்கள் நம்மளை உணர வச்சுட்டு போனது மக்களாகிய நாம் நம்மளை மாற்றிக்கணும். நம்ம நிறைய சிந்திக்கணும். நம்மளுடைய பாதுகாப்பை நாம் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு பலதரப்பட்ட சிந்தனையை நமக்குள்ளே விதைச்சிட்டு அந்த உயிர்கள் பறி போயிருக்கு. ஆனால் அந்த உயிர்கள் எப்படி எப்படிலாம் இறந்துருக்கும், எப்படி எப்படி துடிதுடிச்சு இறந்துருக்கும், என்னெல்லாம் யோசிச்சுருந்துருப்பாங்க, எப்படிலாம் சிந்திச்சிருந்துருப்பாங்க அந்த தருணத்தில் அப்படிங்கிற அந்த சிந்தனைக்குள்ளெலாம் போனோமா என்னமா எனக்கு தெரியல. அதையெல்லாம் விட்டுட்டு அந்த சம்பவத்தையே நம்ம மறந்துட்டு அவங்க மூலயமா உணர்றதையும் மறந்துவிட்டு memes போடுறோம். எவ்வளோ வன்மமான பிறவிகள் நம்ம. எப்படியாப்பட்ட காழ்ப்புணர்ச்சி நம்மளுள்ள இருக்குது. ஒரு இறந்த உடல்களின், அதாவது ஒரு இறந்த உடல்கள் இருக்குல்ல, அதில் உணர வேண்டியதை விட்டுட்டு அவர்களின் மேலே, அந்த சரீரத்தின் மேலே நின்றுக்கிட்டு ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பிடிக்காத ஒருத்தவங்களுக்காக அந்த ஒரு மீம்ஸை போட்டு அவங்கள காமெடி பண்ணிக்கிறதும் இவங்களை போட்டு காமெடி பண்ணிக்கிறதும் எப்படியாப்பட்ட ஒரு பிற்போக்கான சிந்தனை நமக்குள்ள, எப்படியாப்பட்ட வன்மம் நம்மளுக்குள்ள, எப்படியாப்பட்ட காழ்ப்புணர்ச்சி நம்மளுக்குள்ள, மனித தன்மை இல்லாமல் எப்படி செய்கிறோம்? ஒரு இறந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு, இறந்த இழவு வீட்டில் நின்றுக்கிட்டு, ஒரு சாவு வீட்டில் நின்றுக்கிட்டு அந்த காரியத்தை நம்ம பண்ணுவோமா? நம்ம எப்படி அதை செய்கிறோம்? ஒரு ட்ரெண்டிங்காக செய்கிறோமா? இல்லை வந்து இவ்வளோ பெரிய தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா? உணர்வுகள் இல்லையா? மனிதநேயம் இல்லையா? கருணை இல்லையா? அதிலேருந்து நம்ம சிந்திக்கிறது இல்லையா? சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்லையா? இல்லை அரசியல் நம்ம கண்ணை கட்டிடுச்சா அப்படிங்கிறது பெரிய கேள்வி கூத்தாக இருக்குது. மக்கள் எப்படி சிந்திக்கிறாங்க? அதை எல்லாமே மறந்துட்டாங்க. சிந்திக்க வேண்டியதையும் கற்றுக்க வேண்டியதையும் மக்கள் மறந்துட்டாங்களா? அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. மூடி மறைச்சிட்டு மேம்போக்கா அடுத்தது என்ன இருக்கோ அதுக்கு அடுத்தது கலாய்ச்சிக்கிறாங்க. இவங்களை போட்டு அவங்கள காமெடி பண்ணுறதும், இவங்கள அவங்க காமெடி பண்ணுறதும், என்ன ஒரு விசித்திரமான பிறவிகள் நம்ம. எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம்? மக்களாகிய நாம் எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம்? மனிதநேயம் இல்லையா? கருணை இல்லையா நம்மக்கிட்ட?
எதன் அடிப்படையில் இப்படிலாம் சிந்திக்கிறோன்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து ஒரு சிந்தியுங்க மக்களே. அவ்வளோ வன்மத்தையும் இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியும் நம்ம இப்படி இருந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பிற்போக்கான ஒரு இடத்துக்கு தான் நம்ம செல்வோம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு இறப்பு நடந்திருக்கு, இத்தனை உயிர்கள் பறி போயிருக்கு, அதையெல்லாம் நம்ம சிந்திச்சோமா, அந்த உணர்வுகளுக்கெல்லாம் போனோமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதிலிருந்து நம்ம சிந்திக்க வேண்டியது என்ன இருக்குது அப்படிங்கிறது, அதெல்லாம் சிந்திச்சிருந்தா இது மாதிரிலாம் memes போடுவோமா அப்படிங்கிறது தான் எனக்கு என்னுடைய கேள்வி. இல்லை புதுசாக ஒரு அரசியல்வாதி தோன்றிட்டான்னா நம்ம மனிதர்கள் யாரும் போடல, அரசியல்வாதிகள் அரசியல்னு தனியாக ஒரு ஒரு இறைவன் ஒரு பிறவிகளை படைச்சிருக்கானா என்னன்னு தெரியல. முதல்ல நம்ம மனிதர்கள், அப்புறம்தான் அரசியல். எல்லாம் விட்டுட்டு எப்படி நம்ம சிந்திக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு உண்மையே புரியல. நம்ம மனிதர்கள் தானா? மனித தன்மை இல்லாமல் போயிட்டு இருக்கோமா? தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சா? ஒரு திரைப்படத்தில் பார்த்தா கூட அதை பார்த்து கண் கலங்கி அழுதுகிட்டு அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுப்போம். நம்ம அதெல்லாம் மறந்துட்டோமா? அந்த அரசியல் நம்ம கண்ணை கட்டுதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. மக்களாகிய நாம் சிந்திக்கணும். தயவுசெய்து இதை வந்து பாராட்டுறோம். ஒரு memes எதுக்கு, எதன் அடிப்படையிலேருந்து இது வருது? ஒரு தனியாக ஏதோ ஒரு தனியான ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு அரசியல், ஏதோ ஒரு அரசியலில் நீங்கள் போட்டு இதை பண்ணலாம். நீங்கள் ஒரு இழவு வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு சாவு, ஒரு அந்த சரீரத்தில் நின்றுக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அது எப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான செயல்னு நீங்கள் சிந்திச்சிருப்பீங்களா? இதை பற்றி யாராவது பேசுனாங்களா என்னன்னு எனக்கும் தெரியல. மக்களாகிய நாம் சிந்திக்கணும் இதை. இதெல்லாம் சிந்திச்சு இருந்திருந்தால் நம்ம இதெல்லாம் மீம்ஸையும் அதை நம்ம இதையே பண்ணுறோம். அதை memes கிரியேட்டர் எப்படிப்பா பக்காவாக கிரியேட் பண்ணியிருக்கான்ப்பா, யோ கிரியேட்டர் நீலாம் பக்காடா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்குறோம். அந்த மீம்ஸை வேறு நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கிறோம், சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம பெருமையாக வச்சுக்கிறோம். அது எப்படியாப்பட்ட கீழ்த்தரமான செயல்னு நம்ம உணர்றோமா என்னன்னு தெரியல. இறந்த உடல்கள்ங்க, இறந்த உடல்கள் அத்தனை உயிர் பலி போயிருக்கு. அதை வச்சு தயவு செய்து அரசியலும் அதை memes போட்டு கலாய்க்கிறதும் இவங்களை காமெடி பண்ணிக்கிறதும் தயவுசெய்து இதை வச்சு நீங்கள் காமெடி பண்ணிக்காதீங்க. வேறு ஏதோ ஒரு உங்களுடைய திறமையை காட்டுங்க. இறந்த உடல்கள், துடிதுடித்த இறந்த உயிர்கள், அதுக்காக நீங்கள் கண்ணீர் சிந்த வேண்டாம், அந்த உணர்வுகளுக்குள்ளே போக வேண்டாம். அதை அடிப்படையாக வச்சு தயவுசெய்து இந்த memes போடுறது யாரும் அந்த memes போடுறதையும் ஊக்குவிக்காதீங்க, அதை ஷேர் பண்ணிக்காதீங்க. அது மாதிரி ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப அதை வந்து நம்ம மனிதத்தன்மையற்ற செயலாக இது இருக்குது. இது மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தோம்னா, எதையுமே சிந்திக்காமல் இருந்தோம்னா மனித நேயம் எங்கே போகும்னே நமக்கு தெரியாது. மனிதர்களாக நாம் இருக்க மாட்டோம். இவ்வளோத்தையும் வன்மத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு சுயம்பு தலைவனை நம்ம எப்படி உருவாக்கிட முடியும்னு நம்ம நம்புகிறோம்? இருக்கும் தலைவனாக இருக்கட்டும், இல்லை வளரும் தலைவனாக இருக்கட்டும், வளரப்போகும் ஏதோ ஒரு தலைவன் நம்ம உருவாக்குறான். ஒரு சுயம்பு தலைவனை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா இவ்வளோ வன்மத்தையும் இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியும் இவ்வளோ போராமத்தன்மையும் இவ்வளோ சிந்திக்க இல்லாத நம்ம தன்மையும் நம்ம மனிதர்களாகிய நம்ம வச்சுக்கிட்டு நம்மளோட மக்களாகிய நாம் இருக்கோம்னா எப்படி ஒரு தலைவனை நம்ம நல்ல தலைவனை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கிறோம். ஒரு தலைவனை உருவாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒரு சுயம்பு தலைவனாக இருந்தாலும் ஒரு தலைவன் உருவாக்குவது நம்ம தான், நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியும் இவ்வளோ பொறாமைத்தன்மையும் இவ்வளோ சிந்திப்பு இல்லாத தன்மையும் நம்ம இதை அப்படியே வளர்ந்துக்கிட்டு இருந்தோம்னா எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் நம்மளை நம்ம காப்பாற்ற முடியாது, எந்த தலைவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத மக்களாகிய நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் மக்களை சிந்தியுங்கள். தயவுசெய்து எந்த இடத்துல நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்தணுமோ அந்த இடத்துல திறமையை வெளிப்படுத்துங்க. தயவுசெய்து இது மாதிரியான உயிர் பலிகள் போன அந்த இடத்துல, இந்த உயிர் பலிகள் போன அந்த அதை கொச்சப்படுத்துகிற மாதிரி அதை மறந்துட்டு அதை சிந்திக்காமல் இருந்துட்டு அந்த உணர்வெல்லாம் இழந்துட்டு மனிதநேயமற்று கருணை இல்லாமல் இது மாதிரி உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக அவங்கள குறை சொல்கிறதும் இவங்கள அவங்கள மாற்றி மாற்றி உங்களுடைய மீம்ஸை போட்டு உங்களுடைய திறமையும் இதில் காட்டாதீங்க. தயவுசெய்து மக்களாகிய நாம் அதை ஊக்குவிக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம உணரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிவு. அதனால தான் இதை நான் வந்து காலதாமதமாக இதை சொல்கிறேன். அதாவது மக்களாகிய நாம் சிந்திப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி சொன்னால் கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த சம்பவத்தின் அடிப்படையிலே நான் ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், புரிஞ்சுங்க. அரசு தரப்புலையாக இருக்கட்டும், இல்லை இந்த கட்சி தலைமையிலையாக இருக்கட்டும், ஏதோ இவங்க பொறுப்பேற்று இல்லை இந்த ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சு, இதை நான் மாற்றி இருந்திருக்கணும், இவ்வளோ உயிர் சேதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத இவங்களோ, இல்லை அரசு தரப்புலேருந்து இந்த சின்ன விஷயத்த நம்ம பண்ணியிருந்தா இதை நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க பொறுப்பேற்று ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை அவங்க சொல்கிறதுக்கோ தயாராக இருந்தாலும் அதை புரிந்து கொள்வதற்கு நாம் இல்லை. அவங்க சொல்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க, நம்ம புரிஞ்சுக்கிறோமாங்கிறது கண்டிப்பாக கேள்விக்குறி. அதை அந்த சொல்லில் ஏதோ ஒரு எடுத்துக்கிட்டு அதை வரியை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா அவங்க தான் தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள பிடிச்சிப்போம். இவங்க தான் தப்பு செஞ்சிட்டாங்க அவங்களே சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா பதிலை அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிப்போம். அதனால் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இல்லை, நம்ம தயாராக இல்லை, சிந்திப்பதற்கும் தயாராக இல்லை. அவங்க என்ன விதத்தில் சொல்கிறாங்க, ஆமாம் இதை செஞ்சிருந்துருக்கலாம், இதை இப்போ பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிறது அப்புறம் அவங்க சொல்கிற விதத்தில் நம்ம கேட்டு புரிகிற அளவுக்கு நம்ம இல்லை. அதிலேருந்து என்ன தவறு வரும், இவங்கள்ட்டேருந்து என்ன பிடிச்சிக்கலாம், இவங்கள்ட்டேருந்து என்ன கேட்சு பிடிச்சிக்கலாம், அதை வச்சு நம்ம ஒரு பெருசாக நம்ம பெரிய பெரிய ஒரு விரிவுரையை கொடுக்கலாம், அது ஒரு பெரிய தவறாக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு நம்ம இருக்கிறோம். அந்த காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கும். மக்களாகிய நாம் புரிந்து கொள்வதற்கும் சிந்திப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் இதிலிருந்து சொல்ல வரேன். அவங்க இரு தரப்பிலிருந்தும் ஒரு குறையை சொல்லி அவங்க பொறுப்பேற்று ஏதோ ஒரு குறையை சொல்லி சரி பண்ணிக்கிறதா இருந்தாலும் புரிந்து கொள்கிற அளவுக்கு நம்ம இல்லை அப்படிங்கிறது தான் நான் இதிலேருந்து சொல்ல வரேன். ஆகவே தயவுசெய்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் உணருங்க. அந்த துடிதுடித்து இறந்த உயிர்கள் எப்படி எப்படிலாம் அந்த நேரத்தில் அவங்க யோசிச்சிருந்துருப்பாங்க, எப்படி எப்படிலாம் துடி துடிக்க உயிர் போயிருக்கும் அப்படிங்கிற சிந்தனைக்கெல்லாம் நினச்சி பாருங்கள் கொஞ்சமாவது. அதையெல்லாம் நினச்சோங்கன்னா நம்ம இது மாதிரி மீம்ஸை நம்ம போட மாட்டோம்.
அந்த மீம்ஸை ஆதரிக்க மாட்டோம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் நம்ம ஆதரிச்சோம்னா இதெல்லாம் மறந்துட்டோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். நான் சொல்கிற காரணமே அதுதான். ஒன்று, அந்த உயிர்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்குறோன்னா நம்ம உணரணும், நம்ம மாற்றிக்கணும், நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம இதையெல்லாம் மறந்துட்டோம், அவங்க என்னென்ன ஒரு சம்பவமே அப்படி நடக்கலை அப்படின்னு நீங்கள் மறந்துட்டீங்கன்னா தான் இது மாதிரி மனித தன்மை இல்லாமல் நீங்கள் memes போட்டு உங்களுடைய ட்ரெண்டிங்காக ஒன்று பண்ணிக்கிட்டோம், உங்களுடைய சுய லாபத்துக்காக ஒன்று, உங்கள் பெருமைக்காகவும் உங்களுடைய மற்றவங்கள மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காகவும் நீங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அந்த தருணத்தில் மனித நேயத்தையும் உங்களுடைய பொறுப்பில்லாத தனத்தையும் பெரிய பின்னூட்டத்தை அனுபவிக்கும் ஒரு உலகத்தையும் நம்ம படைக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம எப்போதும் புரிஞ்சுக்கணும். தயவுசெய்து மக்களாகிய நாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவு. மக்களே சிந்தியுங்கள். நம்ம மாற்றிக்கணும், நம்ம சிந்தனை தான் இருக்குது. நம்ம தான் நம்மளை தான் நம்ம தான் முதல்ல பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இதிலிருந்து கற்றுக்குங்க. மனித நேயத்தை பாருங்கள். மனிதம், கருணை அப்படி இருந்தால் இதெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது தான் இதை நான் சொல்ல வரேன். நன்றி.